Saiva Tamil சேனலில் ஒரு தேவாரத்தை நாங்கள் கொடுக்க போகிறோம். இந்த சைவ தமிழில் முதல் தேவாரமாக சுந்தரர் தேவாரம். நாடு தொண்டை நாடு, தலம் வட திருமுல்லை வாயில். பண் வந்து தக்கேசி, திருமுறை வந்து ஏழாம் திருமுறை. தக்கேசி பண்ணில் திருவும் மெய்ப்பொருளும். சிவா திருச்சிற்றம்பலம். திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை கழல்கள் என்று எண்ணி, திருவும் மெய்ப்பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை கழல்கள் என்று எண்ணி, ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பனாய் திரிவேன். ஒருவரை மதியாது உறாமைகள் செய்தும் ஊடியும் உரைப்பனாய் திரிவேன். முருகமர் சோலை சூழ்திரு முல்லை வாயிலாய் வாயினால் உன்னை, முருகமர் சோலை சூழ்திரு முல்லை வாயிலாய் வாயினால் உன்னை பரவிடும் அடியேன் படுதுயர் களையாய், பரவிடும் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே, பாசுபதா பரஞ்சுடரே. கூடிய இலையின் சதிபிழையாமை கொடியிடை உமையவள் காண ஆடிய அழகா அருமறை பொருளே அங்கணா எங்குற்றாய் என்று தேடிய வானோர் சேர்திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விடுப்பால் பாடிய அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே, விண்பணிந்தேத்தும் வேதியா மாதர் வெருவிட வேழமன்றுரித்தாய் செண்பகச் சோலை சூழ்திரு முல்லை வாயிலாய் தேவர்தம் அரசே தண்பொழில் ஒற்றி மாநகர் உடையாய் சங்கிலி காயங்கள் கொண்ட பண்பனின் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பொன்னலங்கழனி புதுவிரை மருவி பொறிவரி வண்டிசை பாட அண்ணலங்கமல தவிசின் மேல் உறங்கும் அளவன் வந்துளவிட அல்லல் சென்னலங்கழனி சூழ்திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பன்னலந்தமிழார் பாடுவேர் கருளாய் பாசுபதா பரஞ்சுடரே. சந்தன வேரும் காரகிற்கூரடும் தன்மயிர் பீலியும் கரியும் தந்தமுந்தரல குவைகளும் பவல கொடிகளும் சுமந்து கொண்டுந்தே வந்திழி பாலி வடகரை முல்லை வாயிலாய் மாசிலா மணியே மாசிலா மணியே மாசிலா மணியே மாசிலா மணியே மாசிலா மணியே. பந்தனை கெடுத்து என் படுதுயர்களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. மற்ற நான் பெற்ற தார் பெற வல்லார் வள்ளலே கள்ளமே பேசி குற்றமே செய்யினும் குணமென கொள்ளும் கொள்கையால் மிகை பல செய்தே. செற்றுமிதோடும் திரிபுரம் எரித்த திருமுல்லை வாயிலாய் அடியேன் பற்றிலேன் உற்ற படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. மணிக்கெழு செவ்வாய் வெண்ணகை கரிய வார்குழல் மாமயிற் சாயல் அணிகெழு கொங்கை அங்கையர் கண்ணா அருநடம் மாடல் அராத திணி பொழில் தழுவு திருமுல்லை வாயிற் செல்வனே எலியும் பகலும் பணியாது செய்வேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. நம்பனே அன்று வெண்ணை நல்லூரில் நாயினேன் தன்னையாட்கொண்ட சம்புவே உம்பரார் தொழுது ஏத்தும் தடங்கடல் நஞ்சுண்ட கண்டா செம்பொன் மாளிகை சூழ்திருமுல்லை வாயில் தேடியான் திரிதவேன் கண்ட பைம்பொனே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. மட்டுள மலர் கொண்டு அடியினை வணங்கும் மானிதன் மேல் மதியாதே கட்டுவான் வந்த காலனை மால காலினால் ஆறுயிர் செகுத்த சிட்டனே செல்வ திருமுல்லை வாயிற் செல்வனே செழுமறை பகர்ந்த பட்டனே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. சொல்லரும் புகழான் தொண்டைமான் களிற்றை சூழ்கொடி முல்லையர் கட்டி எல்லையில் இன்பம் அவன் பெற வெளிப்பட்டு அருளிய இறைவனே என்றும் நல்லவர் பரவும் திருமுல்லை வாயில் நாதனே நரைவிடை ஏறி பல்கலை பொருளே படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே.
விரைதரு மலர்மேல் அயனொடு மாலும் வெருவிட நீண்ட எம்மானை திரைதரு புனல் சூழ் திருமுல்லை வாயிற் செல்வனை நாவலாரூரன் உரைதரு மாலை ஓர் அஞ்சினோடஞ்சும் உள்குளிர்ந்தேத்த வல்லார்கள் நரை திரை மூப்பும் நடலையும் இன்றி நண்ணுவர் விண்ணவர் கரசே. நரை திரை மூப்பும் நடலையும் இன்றி நண்ணுவர் விண்ணவர் அரசே. பல்கலை பொருளே படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பட்டனே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பைம்பொனே அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பணியது செய்வேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பற்றிலேன் உற்ற படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. வந்தனை கெடுத்து என் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பன்னலந்தமிழர் பாடுவே கருளாய் பாசுபதா பரஞ்சுடரே. பண்பனின் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பாடிய அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பரவிடும் அடியேன் படுதுயர் களையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பாசுபதா பரஞ்சுடரே. பாசுபதா பரஞ்சுடரே. திருச்சிற்றம்பலம்.